வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். வஞ்சமாய்ப் புக்கொளிக்கும் சூல்கைத்துன்று சூர்பொட்டெழச் சென்று ஓட்டி பண்டு வாட்குள் கழிக்கும் தோள்கொத்துடையோனே. வஞ்சகமாக கடலில் புகுந்து ஒளிந்து கொண்ட சூலம் ஏந்திய சூரன் அழிந்து போகும்படி அவனை ஓட வைத்து வாளாயுதத்தைச் செலுத்தி இன்புறும் பன்னிரு தோள்கொத்தை உடையவனே. வண்டு பாட்டுற்றிசைக்கும் தோட்டத் தன்குறாப் பொன்புறக் கும்பு ஏற்றி தொண்டர் கூட்டத்திற்கும் தோற்றத்திளையோனே. வண்டுகள் பாடல் பாடி இசையெழுப்பும் தோட்டத்தில் குளிர்ந்த குறாமலர் சூடிய அழகிய மார்புடன் திருப்புகழை போற்றும் அடியார் கூட்டத்திலிருந்து அவர்களுக்கு காட்சியளிக்கும் இளையவனே என்று போற்றும் திருச்செங்கோடு திருப்புகழ். துஞ்சு கோட்டிச் சுழற்கண் காட்டி கொங்கை நோக்கப் பலர்க்குங்காட்டிக் கொண்ட நாவைத் துலக்கஞ்சீர்த்து தீரிமானார். தொண்டை வாய்ப்பொற்கற்பஞ்சாற்றை தந்து சேர்த்து கலக்குந்தூர்த்த துன்ப வாழ்க்கை தொழிற்பண்பாட்டத் துழலாதே. கஞ்சம் வாய்த்திட்டவர்க்குங்கூட்டி கன்று மேய்த்திட்டவர்க்குங்கூற்றை கன்றமாய்த்திட்டவர்க்குந்தோற்ற கிடையாணி. கண்டு வேட்டு பொருட்கொண்டாட்ட தின்ப வாய்க்கத்தனக்குங் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. வஞ்சமாய்ப்பு கொளிக்குஞ்சூற்றை துன்று சூர்பட்டளச் சென்றோட்டி பண்டு வாட்குட்களிக்குந்தோட்கத்துடையோனே. வண்டு பாட்டுட்டிசைக்குந்தோட்ட தன்குறா பொற்புறக்கும் பேற்றி தொண்டர் கூட்டத்திருக்குந்தோற்ற திளையோனே. கொஞ்சு வார்த்தை கிழித்தன் சேர்க்கற்குன்ற வேட்டிச்சியை கண்காட்டி கொண்டு வேட்டு புணப்பைங்காட்டி புணர்வோனே. கொங்குலாத்தி தலைக்குங்காப்பர் கொண்டலார்த்து சிறக்குங்காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே.